Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசுவானவர் இவ்வாறாக சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவைகளை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று இவ்வாறாக சொல்லுகிறார். இந்த பதிவும் கூட அத்தகையோருக்கானது தான். இந்த நிகழ்வில் நம்மளோட பங்கு பெற வந்திருக்கிறது யாருன்னு கேட்டால் நான் Samson.
Hello, how are you? நான் தான் Jolly.
நீ தான் Jolly ன்னு சொல்லிட்டியா? சரி, இப்போ நம்ம எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம கதை சொல்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது எனக்கு தெரியும். அப்போது கதையை வந்து முழுசாக சொல்ல என்னை விடணும். நீ வந்து என்னை குறுக்க குறுக்க தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா?
ஓகே.
என்ன குழந்தைகளா, கதைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நம்ம இப்போது கதைக்கு போகலாம். ஒரு அடர்ந்த காடு. உனக்கு காட்டை பற்றி தெரியும் தானே?
எனக்கு நல்லா தெரியும் காடு.
அந்த காட்டில் ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. குளம்னா என்னன்னு தெரியுமா?
தண்ணியெல்லாம் இருக்கும் தானே?
குளம் அதான். அந்த குளத்தில் நிறைய மீன்களும் தவளைகளும் நிறைய ஊர்வன, அதாவது பூச்சிகள், இப்படி நிறைய அந்த குளத்தில் இருக்கும். அதோட நிறைய தாவரங்களும் அங்கே இருக்கும். இப்போது அந்த குளத்தில் என்னென்னா, குளத்தை சுற்றி நிறைய தவளைகள் வசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. தவளை உனக்கு தெரியுமா?
எனக்கு நல்லா தெரியும் தவளை.
அந்த தவளைகள் என்ன பண்ணுமா?
நல்லா தாவும், ஜம்ப் பண்ணும்.
அந்த குளத்தில் இருக்கிற தவளைகள் என்ன பண்ணுமா, அது ஒரு மழைக்காலமாக இருந்துச்சு. அப்போது அந்த இரவு நேரத்தில் தவளைகள் எல்லாம் நல்லா சத்தம் போட்டு சந்தோஷமாக, ஏன்னா அந்த நல்ல மழை பெஞ்சதுன்னா தண்ணி நிறையா இருக்கும். அப்போ தண்ணி நிறையா இருக்கிறப்ப என்னாகும், இந்த தவளைகளுக்கு ஒரே குஷியமாக கொண்டாட்டமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு நாள் அந்த தவளைகளின் தலைவன் பார்த்தார். இதை என்ன பண்ணார், அந்த தவளைகளின் தலைவனுக்கு வயசாயிடுச்சு. அவர் என்ன பண்ணார், எப்படி நம்ம இந்த குளத்தில் இருக்க தவளைகள் எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கிறது அப்படின்னு ஒரு யோசனை பண்ணி ஒரு நாள் அந்த தவளைகளை எல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணாரா, நம்ம ஒரு போட்டி வச்சு அடுத்த தலைவன் யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அப்போது அடுத்த தலைவன் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு போட்டி அப்படின்னோடனே அங்கே இருந்த குளத்தில் இருந்த எல்லா தவளைகளும் என்ன பண்ணிச்சா, ஒரே சந்தோஷமாயி அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஒரே சத்தம், ஒரே ஆர்ப்பரிப்பு, ஒரே கொண்டாட்டம். நீ பண்ணுவில்ல அந்த மாதிரி தான், என்ன சத்தத்தையே காணோம்,
நீங்கள் தான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதான் இதே கதை கேட்குறேன்.
குட் பாய், அப்படி தான் இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணிச்சிங்களா, அப்போது தலைவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு நாள் ஆயத்தமாகி எல்லா தவளைகளும் எக்ஸசைஸ் பண்ணுறது என்ன, குதிச்சு குதிச்சு அந்த பக்கம் தாவி ப்ராக்டிஸ் பண்ணுறது என்ன, எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்ததுதான். என்ன போட்டி அப்படின்னு பார்த்தா, அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம், அந்த மரம் ஃபுல்லாக எண்ணெயை தடவி அதை அங்கே நட்டு வச்சுருவோம். அந்த மரத்துக்கு மேலே உச்சியில் நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு அதாவது தவளைகளுக்கு பிடித்தமான உணவுகளை நம்ம அங்கே வச்சுருப்போம். அதே மாதிரி அந்த மரத்தில் ஏறி அந்த உணவுகளை யார் எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்த தலைவனாகிறதுக்கு தகுதி உள்ளவன் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த செய்தி என்ன பண்ணுறாங்க, அந்த குளத்தில் இருக்கக்கூடிய எல்லா தவளைகளுக்கும் அறிவிக்கப்படுது. இதை கேட்டுட்டு அங்கே இருந்த தவளைகள்லாம் ஒரே சந்தோஷமாகி இங்கேயும் அங்கேயும் போய் குதிக்குதுங்க, தாவுதுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தயாராகுதுங்க. ஒரு நாள் முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த நாள் வர்ற வரைக்கும் தவளைகள் பயங்கர ப்ராக்டிஸ் பண்ணுதுங்க. அந்த மரத்தில் ஏறுறதுக்கும் அந்த மரத்தில் எப்படியெல்லாம் ஏறலான்னு பயங்கரமாக யோசனை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி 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 பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த இடத்துல ஒரே ஒரு தவளை மட்டும் என்ன பண்ணிச்சான், ரொம்ப சோகமாகவும் அது உட்காந்துட்டு இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தலைவர் தவளை என்ன பண்ணிச்சான், ஏன் நீ மட்டும் உற்சாகமே இல்லாமல் உட்காந்துட்ருக்கிற, நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணலையான்னு கேட்டதான். அந்த தவளை தலைவன் சொன்னதை கண்டுக்கவே இல்லை. அந்த நாள் வந்துருச்சு. என்னைக்கு? அன்னைக்கு தான் போட்டி நாள். போட்டி நாளை என்ன பண்ணணும்?
தவளை எல்லாம் அந்த மரத்தில் ஏறி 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 யார் கடைசியாக ஏறுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்னு சொல்லுவாங்க. கரெக்டா?
கரெக்ட். அந்த போட்டி நாள் வந்துருச்சு. இப்போது அந்த நாளில் எல்லா தவளைகளும் அப்படியே வந்து முன்னாடி லைன் கட்டி நிற்கிறாங்களாம். அப்போது லைன் கட்டி நிற்கிற அந்த தவளைகள்லாம் பார்த்து தலைவர் சொல்கிறாரு, இப்போது போட்டி ஆரம்பிக்க போகிறோம், இந்த போட்டியோட முடிவு யார் ஜெயிக்க போகிறா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது போட்டி நாள் வந்துருச்சா?
ஆ
இந்த போட்டி நாள் வந்தோடனே தலைவர் என்ன சொல்கிறாரு, எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் லைனாக நில்லுங்க அந்த மரத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறார். இப்போது யாரெல்லாம் அங்கே லைனில் நிற்பாங்க?
எல்லா தவளைகளும் லைன்ல இருந்து நிற்குவாங்க. ஆ
இப்போது எல்லா தவளைகளும் லைனில் வந்து நிற்பாங்க, கரெக்டு தானே?
ஆ
அப்போது எல்லா தவளைகளும் நிற்கிறப்போ எல்லா தவளைகளும் ஒரு தவளை குதிச்சு காட்டுது, ஒரு தவளை வந்து மரத்தில் ஏறுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுது, ஒரு தவளை நாக்கை நீட்டி காட்டுது. இப்படி எல்லாம் பண்ணி போட்டி தயாராக வந்து நிற்கிறாங்க. இப்போ தலைவர் என்ன சொல்கிறாரு, போட்டி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா தவளைகளும் ஒரே சந்தோஷமாயி ஒன்று ஒன்று என்ன பண்ணுது, முதல் தவளை ரெண்டாவது தவளை இப்படி ஏறி அந்த மரத்தில் இப்படி இந்த மரத்தில் ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்போது என்ன ஆகுது, அந்த மரம் ஃபுல்லாக எண்ணெய் ஏறி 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 எல்லா தவளைகளும் வழுக்கி வழுக்கி பொத்து பொத்துன்னு விழுந்துடுது. இதை பார்த்தா தலைவருக்கு ரொம்ப சோகமாயிடுது. என்னடா அது, ஒரு தவளை கூட ஏற முடியலையே அப்படிங்கிறப்போ இப்படி எல்லா தவளைகளும் ஏறி அந்த மரத்துலேருந்து வழுக்கி வழுக்கி கீழே விழுந்துருச்சு. எல்லா தவளைகளும் சோர்ந்து போய் ரொம்ப சோர்வாக டயர்டாகி உட்காந்துருச்சு. இப்போது தலைவர் பார்க்குறாரு, அங்கே ஒரே ஒரு தவளை சோகமாக இருந்ததா, அந்த தவளை மட்டும் தூரத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்து ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல், எந்த ஒரு கவலையும் இல்லாமல். போட்டி ஆரம்பிக்கிறப்போ அது ரொம்ப கவலையாக இருந்துச்சு அந்த முதல்ல தலைவர் சொன்னப்போ. ஆனால் இப்போது அது ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லாத்தையும் பார்த்து இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. அப்போ தலைவர் சொல்கிறாரு, சரி எல்லாரும் போட்டியில் கலந்துக்கிட்டாச்சு, இப்போ நீயும் போய் கலந்துக்கணும் போ அப்படிங்கிறாரு. சரின்ட்டு இந்த தவளை என்ன பண்ணுது, நேராக குளத்துக்குள்ளே போய் சேத்துல உளுந்து பிறண்டு அழுக்காக்கிட்டு உடம்ப எஞ்சி வருது. அப்போது அங்கே இருந்த எல்லா தவளைகளும் அதை பார்த்து என்ன பண்ணுதுங்க, சிரிக்கிறாங்க. எப்படி சிரிக்கிறாங்க? அப்படி சிரிக்கிறாங்க. உனக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி உன்னை எல்லோரும் கிண்டல் பண்ணாங்கன்னா?
எனக்கு செம கோவம் வரும். ஆ
அதே மாதிரி. ஆனால் அந்த தவளைக்கு கோபமே வரல. அது என்ன பண்ணிச்சு, அந்த சேத்தெல்லாம் பூசிக்கிட்டு நேராக அந்த தலைவர்கிட்ட வந்து நின்றுச்சு. நான் போட்டிக்கு போகிறேன், மரத்தில் ஏறுறதுக்கு போகிறேன் அப்படின்னுச்சு. எல்லா தவளைகளும் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள்லாம் எவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணோம், நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த, எங்களாலே முடியல, உன்னால் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிச்சான். இந்த தவளை அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கல. அது பாட்டுக்கு சேத்தள்ளி பூசிக்கிட்டு நேராக அந்த மரத்துக்கிட்ட போய் நின்று அப்படியே ஏற ஆரம்பிச்சுது. இப்படி ரெண்டு கொஞ்சம் தூரம் ஏறுறவும் அப்போது அது சறுக்க ஆரம்பிக்குது. அப்போ எல்லா தவளையும் கைத்தட்டி சிரிக்குதுங்களா, ஆஹாஹா சொன்னோம்ல பாத்தியா நீ என்ன கீழே விழுக போறியேன்னு. மறுபடியும் அந்த தவளை சேத்தள்ளி பூசிக்கிட்டு வந்து என்ன பண்ணுச்சு, மறுபடியும் அந்த மரத்தில் ஏறிச்சு. இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து முயற்சி பண்ணி பண்ணி என்ன ஆகி போச்சு, அந்த மரம் ஃபுல்லாக சேராக்கி விட்டுருச்சு.
இப்போது அந்த மரம் முழுவதும் சேரானோன்னே தவளைக்கு ஈஸியாக என்ன பண்ணிருச்சு, மரத்தில் ஏறிடுச்சு. கடைசியில் என்ன பண்ணுச்சு, அந்த தவளை மேலே ஏறி போய் அந்த பிடித்தமான உணவை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது கீழே இருந்த அந்த மற்ற தவளைகள்லாம், இந்த பரியாசம் பண்ணி சிரித்த தவளையெல்லாம் கைத்தட்டி, ஓ இவன் ஜெயிச்சிட்டான் ஜெயிச்சிட்டான்னு உடனே என்ன பண்ணுதுங்க, சந்தோஷத்தில் குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தலைவருக்கு வந்து ஒரே சந்தோஷம். சரி, இப்போ நமக்கு ஒரு அடுத்த தலைவர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, கிடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த தவளையை கூப்பிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கௌரவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த தவளை இறங்கி வந்தப்போ எல்லாரும் அதை கைத்தட்டி வரவேற்று அதை தலைவர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ இந்த தவளைக்கிட்ட கேட்குறாங்க, எப்படி நீ மட்டும் இதில் ஜெயிக்க முடிஞ்சது உன்னால் அப்படின்னு கேட்குறப்போ, இதுக்கெல்லாம் பயங்கர ஆரவாரம் பண்ணிகிட்டு இருக்கிறதுல தவளைக்கு என்ன பண்ணல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. மறுபடியும் தலைவர் சொல்கிறாரு, எப்படி நீ மட்டும் இதில் ஜெயிச்ச அப்படின்னு கேட்டார். அப்போது தவளை மறுபடியும், எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியல, மறுபடியும் சத்தமாக சொல்லுங்கள் அப்படின்னுச்சு. அப்போது மறுபடியும் தலைவர் எல்லாரும் அமைதியாக இருங்க, சத்தம் போடாதீங்க, இவருக்கு நான் சொல்கிறது கேட்கல, அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க இந்த போட்டியில் அப்படின்னு கேட்டப்போ தவளை என்ன பண்ணிச்சான், மறுபடியும் அது சிரிச்சுக்கிட்டு போயிடுச்சான். என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம், அது ஒன்றுமே பதில் சொல்லையே அப்படின்னு கேட்டால், இப்போ என்னாச்சு, அந்த தவளை பின்னாடியே போய் தலைவர் கூப்பிட்டு, ஹலோ நான் சொல்கிறது கேட்குதா கேட்கலையா அப்படின்னா அந்த தவளை திரும்பி சொன்னிச்சான், திரும்பி எனக்கு நீங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்கல, எனக்கு காது கேட்காது அப்படின்னு சொன்னிச்சான் அந்த தவளை. இவ்வளோ நாளும் இந்த செவிட்டு தவளைக்கிட்ட தான் இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாங்க, கீழே நின்று ஒரு கூட்டம் என்ன பண்ணிச்சாமா, நீயே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்துச்சான். அந்த தவளைக்கு காதுலையே உழுகலை. இப்போது மறுபடியும் ஜெயிச்சதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த தவளையை வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்து ஒலியும் இந்த தவளையோட காதில் உழுகலை. இப்போ இந்த தவளை என்ன பண்ணுச்சு, தான் எடுத்துக்கிட்ட காரியத்தில் நான் எங்கே போய் சேரணுங்கிற அந்த இலக்கு அந்த தவளைக்கு இருந்துச்சு. அதனால் தவளை ஈஸியாக அந்த வெற்றி இலக்கை அடைஞ்சிச்சு. இப்போது இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டால், இந்த உலகம் சொல்கிற செய்திகளுக்கு நம்ம காது கொடுத்தோம்னா நாம் தேவனிடத்தில் போய் சேர முடியாது. இப்படித்தான் வசனம் சொல்லுது. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் அப்படின்னு வசனத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, இந்த கதையில் நல்லாவே பொருந்துச்சு. என்ன, உனக்கு கதை புரிஞ்சுதா?
எனக்கு ரொம்ப புரிஞ்சுது.
கதை பிடிச்சிதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சரி, இந்த கதையில் உனக்கு யார் ரொம்ப பிடிச்சிது?
அந்த செவிட்டு தவளை. ஆ
அப்போ நீயும் அந்த செவிட்டு தவளை மாதிரியே இருக்க போறியா?
ஆ ஆ
குட். இந்த உலகம் சொல்கிறபடி காது கொடுத்து கேட்டிருந்தா இந்த தவளை என்ன ஆயிருக்கும்? நிச்சயம் வெற்றி பெற்றிருக்க முடியாது இல்லையா? இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது தேவனோடு சஞ்சரிக்கணும், தேவனோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம காது கேளாதவர்களைப் போல் இந்த செவிட்டு தவளையைப் போல் நம்ம இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை நோக்கி நம்மளுடைய பயணத்தை துவக்க வேண்டும். தேவனோடு நாம் சஞ்சரிக்கணும். தேவன் நம்ம மேலே எவ்வளோ ஒரு அன்பாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள், அவர்களுக்கு இடம் கொடுங்கள்னு சொன்னார் இல்லையா? அதே போல் சிறு பிள்ளைகளாகிய நாமும் தேவனிடத்தில் அன்பாகவும் பிரியமாகவும் இருந்து நம்மளுடைய அன்பை அவருக்கு வெளிப்படுத்தி அவருக்கு உண்மையும் உத்தமமாய் இருந்து தேவராஜ்யத்தில் பங்கு பெற நாம் முயற்சி எடுப்போம். Praise the Lord.
Hallelujah.